பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரது மனங்களையும் முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்ட ஒரே அரசியல் தலைவராக பிரதமர் மோடி மாறியுள்ளார். மோடியை நாட்டின் பிரதமர் என்பதையும் தாண்டி மக்கள் தங்களுள் ஒருவராக நினைக்க ஆரம்பித்து விட்டனர். நாட்டின் மீது கொண்ட அக்கறையால் தனக்கென ஒரு குடும்பத்தை உருவாக்க தவறிய மோடிக்கு நாட்டு மக்கள் தங்களது குடும்பத்தில் ஒருத்தராக இடம் தந்துள்ளனர் என்பது மக்கள் மத்தியில் மோடிக்கு இருக்கும் செல்வாக்கு மூலம் தெரிய வருகிறது. அந்த வகையில் பிரதமர் மோடிக்காக சிறுமி செய்த செயல் ஒன்று இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் குடியிருப்புகள் நிறைந்த ஒரு தெருவில் காங்கிரஸ் கட்சியினர் வீடு வீடாக பிரச்சாரம் செய்து வருகின்றனர். அப்போது சிறுமி ஒருத்தி, எங்க வீட்டுக்கு யாரும் வராதீங்க, நாங்க மோடிஜி ஆளுங்க என்கிறாள். தொடர்ந்து அந்த சிறுமி மோடிஜிக்கு ஜெய் என கோஷமும் போடுகிறாள். இது அந்த சிறுமியின் உறவினர்களுக்கு மட்டுமன்றி பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சியினர் மத்தியிலும் சிரிப்பலையை ஏற்படுத்தியது.